வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்து ஒழுகல் அந்த அதிகாரத்தில் 9வது குறள். கொளப்பட்டேம் என்றெண்ணி கொள்ளாது செய்யார் துலக்கற்ற காட்சியவர். கொளப்பட்டேம் என்றெண்ணி கொள்ளாது செய்யார் துலக்கற்ற காட்சியவர். இந்த துலக்கற்ற காட்சியவர் அப்படின்னாக்கா, துலக்கம் அப்படின்னாக்கா சலிப்பு, துலக்கற்ற காட்சியவர் அப்படின்னாக்கா நிலை பெற்ற அறிவினை உடையவர் அப்படின்னு பரிமேலழகர் பொருள் எழுதுகிறாரு. அது இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து ஒரு ஆசிலேஷன் இல்லாமல் நிலையாக இருக்கிற அந்த அறிவை உடையவர்கள் அப்படின்னு, அது உண்மையை வந்து காண முடிந்தவர்கள் அப்படி பொருள். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, செய்யார் அப்படின்னா என்ன செய்ய மாட்டார்கள் அப்படின்னா, கொல்லப்பட்டேம் என்று நீ. இப்போது கொஞ்ச நாள் வந்து அந்த தலைவரோட, நிறுவன தலைவரோடையோ அதிகாரியோடையோ அரசரோடையோ ஒருத்தர் ரொம்ப நாள் பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து மற்றவங்களும் மதிப்பாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் தலைவர் கூட இருக்காங்க, அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க எல்லோரும். அப்போது நம்மளையும் எல்லோரும் மதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த தலைவரோ அல்லது அரசரோ விரும்பாத வேலைகளை வந்து செய்தோம் அப்படின்னாக்கா என்னாகும், கொஞ்ச நாளில் அவங்க இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்களாக இவர் செய்கிறாங்க அப்படின்னு 1-2 விஷயம் வர வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வரும்பொழுது அந்த வேலையிலேருந்தே எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அதனால் அந்த மாதிரி இவங்களுக்கு மதிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அரசர் விரும்பாத காரியங்களை நிலை பெற்ற அறிவை உடையவர்கள் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது பொருள். இது வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தும். பொருட்பாலில் அரசருக்கும் அரசரை சுற்றி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. இன்றைக்கு நிர்வாகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் நிர்வாகத்தில் வந்து அந்த அதிகாரிகளையும் அந்த தலைவர்களையும் சுற்றி இருக்கவங்களுக்கும் வந்து பொருந்தும். நமக்கு வந்து அந்த பதவியினால் சில மதிப்பும் மரியாதையும் கிடைச்சிருக்கு, அல்லது தலைவருக்கு அடுத்த நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்றதுனால ஒரு மதிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த மதிப்பை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னா முதல்ல சொன்ன குறளில் இருக்க மாதிரி ரொம்ப வந்து அகலாது அணுகாது இருந்துக்கணும். அல்லது அந்த மதிப்பை வந்து தவறான வகையில் வந்து எப்பவும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா என்றைக்கு இருந்தாலும் அது வந்து நம்ம தொழிலுக்கு மட்டும் இல்லை, நம் வேலைக்கு மட்டும் ஆபத்து இல்லை, நம்ம பெயருக்கும் பெரிய களங்கத்தை தான் கொண்டு வந்து தரும். அதனால் நம்மளோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எப்பவும் மறக்காமல் அதுக்கேற்ற மாதிரி வேலை செஞ்சுக்கிறது எப்பவும் நல்லது. இது குடும்பத்துலேயும் வந்து பொருந்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை எடுத்துக்கிறோம்.